உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha Sha செலிபிரிட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இறந்து போய் ஒரு மனுஷன், அதுவும் டாக்டர், 11 நிமிடம் இறந்த நிலையில இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் உயிரோட வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயம் உலகத்தையே வந்து அதிர வைத்தது. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இறந்து போகும்போது நம்மளுடைய மூளையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றத ஒரு சில ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம மக்கள் உயிரோடு இருக்கிறதுன்றது இன்னும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அப்போ நம்மளுடைய சாவை தடுக்கிறதுக்கு முயற்சிகள் நிறைய நடந்துட்டு இருக்கு உலகம் ஃபுல்லாக. அப்படி முயற்சிகளில் ChatGPT owner அவர் வந்து $180 மில்லியன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறார். இது எல்லாத்த பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு வித்தியாசமான வீடியோவாக நிச்சயமாக இருக்கும். கூலி படம் பார்த்து முடிச்சுட்டு சௌபின் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது இன்ட்ரோல் பிளாக்ல டக்குன்னு உயிரோட வருவார். அப்போ நமக்கு ஒரு ஷாக் வந்து ஏற்பட்டுச்சு. அந்த ஷாக் ஏற்படும் போதே நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நமக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும் போதே இப்படி இருக்கே, ஒரு மனுஷன் உண்மையாகவே இறந்து போய் மறுபடியும் உயிரோட வந்து அவனுடைய மூளையில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சும்மா எனக்கு வந்து தோணுச்சு. அப்போ அதை பற்றி வந்து பார்த்தேன். அதை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருந்தது. நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. சரி, அதை பற்றியெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணுவோம். ஒரு சில டாக்குமெண்ட்ரிஸ்லாம் இருந்தது. அதை பற்றியெல்லாம் பார்க்கும்போது ஆடம் டேப் அப்படின்னு சொல்லிட்டு கனடாவை சேர்ந்த ஒரு டாக்டர் 2018 என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மரத்தை வந்து வெட்டிட்டு இருந்திருக்காரு. அப்படி மரத்தை வெட்டிட்டு இருக்கும்போது ஷாக் அடிச்சிருச்சு. ஷாக் அடிச்சு அவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவருடைய உயிர் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்லாம் நின்றுச்சு. அவ்வளோதான், இவ்வளோ முயற்சி பண்ணி அவரை காப்பாற்ற முடியல டாக்டரை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது 11 நிமிடம் 30 செகண்ட்க்கு அப்புறமா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய உடம்பு மறுபடியும் அசைய தொடங்குச்சு. ஏன்னா ஹார்ட் பீட் இல்லாமல் இருந்துச்சு, அப்படியே போயிட்டு இருந்தது, ஸ்வைன் இப்படி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விரல்கள் வந்து அசைதே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவருக்கு வந்து ஷாக் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கும்போது உயிர் பெற்றாலும் ஒரு 8 மணி நேரத்துக்கிட்ட கோமால இருந்தார். கோமால இருந்து 8 மணி நேரம் கழித்து உயிரோட வந்த அந்த மனுஷங்கிட்ட, ஏங்க நீ இறந்து போனீங்க, 11 நிமிஷம் கழித்து மறுபடியும் உயிரோட வந்தீங்க, அந்த 11 நிமிடம் 30 செகண்டில் உங்கள் மனசில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் உடனே சொல்லலை. பல வருடங்களுக்கு அப்புறம் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரீகலெக்ட் பண்ணி உடலில் உயிரணுக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த மின்சாரம் என் மீது பாய்ந்து ஷாக் ஏற்படும் போது அந்த உயிரணுக்கள்லாம் பிஞ்சு அப்படியே வந்து பறந்து போச்சு. அப்போ மிகப்பெரிய வலி ஏற்பட்டுச்சு. வலியோட உச்சத்துக்கு போனேன். வலியோட உச்சத்துக்கு அப்புறம் மறுபடியும் அமைதி நிலைக்கு வந்தேன். அமைதி நிலைக்கு வந்ததுக்கப்புறம் எங்கே போகிறேனே தெரியாமல் என்னுடைய ஆன்மா வந்து போயிட்டு இருந்துச்சு.
போயிட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நீ எங்கிருந்து வந்தனோ அங்கே போகிற ஒரு ஃபீல் வந்து எனக்கு உருவாச்சு. மானுட பிறவி யாருமே இல்லை, அங்கே என் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே இல்லை. கொஞ்சம் தூரத்தில் ஒரு அழகான வளைந்த வானவில்லை பார்த்தேன். அந்த வானவிலினுடைய ஒளி என்னுடைய உடம்புல ஏற்படுத்தினக்கூடிய உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அது அலாதி உணர்வாக இருந்தது. அந்த உணர்வை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது. நான் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போனேன். அந்த கோமா ஸ்டேஜுன்றது 8 மணி நேரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது 5லேருந்து 10 வருஷம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனடாவை சேர்ந்த ஆண் டாக்டர் வந்து சொல்கிறாரு. அந்த டாக்டர் சொன்ன விஷயம் உலக அளவில் பலரால் பார்க்கப்பட்ட பேசப்பட்ட ஒரு விஷயம், சரிங்களா? அதே மாதிரி அமெரிக்காவை சேர்ந்த 68 வயசு சார்லட் ஹோம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி, அவங்க வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாகி அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களும் 11 நிமிடம், ஏன்னா இவர் மாதிரியே அவங்களும் ஒரு 11 நிமிடம் உயிரற்ற நிலையில் இருந்தாங்க. மறுபடியும் அவங்களுக்கு உயிர் கிடைச்சது. அது ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. இது 2019 நடந்த இன்சிடென்ட். அதுக்கப்புறம் அவங்க இன்டர்வியூஸ்லலாம் சொல்லும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பெண்மணி அவங்க வந்து எனக்கு வந்து 2 விதமான விஷயங்களை பார்த்தேன். நரகம்னு சொல்லுவாங்க, சொர்க்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த 2 விதமான விஷயங்களையும் பார்த்தேன். அந்த நரகத்தில் நடக்கக்கூடிய கொடுமையான விஷயங்களையும் பார்த்தேன். சொர்க்கம் அப்படின்றது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, என்னுடைய தாய் தந்தை அப்புறம் என்னுடைய உறவினர்கள் இவங்கெல்லாம் வந்து இறந்து போயிருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் உயிரோட ஆரோக்கியமான நிலையில் வந்து பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் மரம் செடி கொடி இது எல்லாமே வந்து ஒரு மியூசிக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி பார்த்தேன். இது வந்து ஒரு கடவுளுக்கு பயந்து அவங்க வந்து ஒரு டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வெர்ஷன் வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த 2 வெர்ஷனும் நான் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சொன்ன மாதிரி இருந்தது. இந்த மாதிரி உயிரை விட்டு அதுக்கப்புறம் உயிர் வந்தவங்க சொன்ன விஷயங்கள் நிறைய இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு கன்சாலிடேட் பண்ணி ஒருத்தவங்க, அவங்க பேர் வந்து சார்லட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதை பற்றி ரிசர்ச் பண்ணுறது தான் அவங்களுடைய வேலையே. நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸை ரிசர்ச் பண்ணுறது தான். அப்படி ரிசர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி உணர்வுகள் ஏற்படுது இல்லைங்களா? அதாவது கோமா ஸ்டேஜுக்கு போய் மறுபடியும் உயிரோடு வந்திருப்பாங்க, இல்லை வந்து உயிர் இழந்து ஹார்ட் பீட் நின்று மறுபடியும் உயிரோடு வந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஏன் இப்படிப்பட்ட உணர்வுகள்லாம் ஏற்படுது அப்படின்றத சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருக்குமே உயிர் போகும்போது ஒரு மிகப்பெரிய பயம் ஏற்படும், அதீத பயம் ஏற்படும். அந்த அதீத பயம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மன மகிழ்ச்சியையும் உருவாக்கும். அந்த மன மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடு தான். அது மட்டும் இல்லாமல் உளவியலினுடைய ஒரு தற்காப்பு யுக்தி தான் நம்மளுடைய மைண்டை இப்படியெல்லாம் யோசிக்க வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு 2000 பேரை இந்த மாதிரி 2000 பேரை ரிசர்ச் பண்ணி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதை நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அமெரிக்காவை சேர்ந்த ரிசர்ச் பண்ணக்கூடிய அமெரிக்கன் சயின்டிஸ்ட் ராபர்ட் லான்சா அப்படின்றவர், அவர் இது சம்மந்தமாக புக்கெல்லாம் வந்து எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டெம் செல்ஸ் எல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய மறைவு, மரணம், இறப்பு அப்படின்றது இல்யூஷன், அது மாயை, நம்ம இறக்குறதே கிடையாது. இங்கே ஒரு மனுஷன் இந்த பிரபஞ்சத்தில் இறக்குறான் அப்படின்னா, பூமியில் இறக்குறான் அப்படின்னா அவனுடைய எபிசோடு இங்கே முடியுது, இன்னொரு இடத்துல வந்து அது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வெர்ஷன் வந்து சொல்றாரு.
ராபர்ட் லான்சா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வெர்ஷன் வந்து சொல்கிறாரு. அதுவும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் வீடியோட ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லியிருந்தேன், சாவை நிறுத்துறதுக்கான முயற்சிகள் வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மனுஷன் வந்து உயிரோடு இருக்கான் அப்படின்னா அவன் மேலே மருத்துவ சோதனைகள்லாம் வந்து பண்ணவே கூடாது, அது சட்டப்படி குற்றம். அதுவே வந்து உயிரோடு இருக்கக்கூடிய எலிகள் மீது, குரங்குகள் மீதெல்லாம் வந்து மருத்துவ சோதனைகள் பண்ணலாம், ஆனால் மனுஷன் மேலே பண்ணவே கூடாது. ஆனால் உயிரற்ற நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்கள் மீது சோதனைகள்லாம் வந்து பண்ணக்கூடாது, அதுவும் சட்டப்படி குற்றம் தான். அமெரிக்கா, ஜெர்மன்லலாம் இப்போது ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் போதே நீங்கள் ஒரு பெரிய பணக்காரராக இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட சைன் வாங்கிட்டு, சைன் வாங்குறது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட $28,000 வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிரையோஜெனிக் ப்ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிரையோஜெனிக் ப்ரிசர்வேஷனில் உங்களுடைய உடம்புகள் வச்சு வச்சு பாதுகாத்துட்டு இருக்கிறது ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் உயிர் கொடுக்கக்கூடிய மிஷினை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷன் வந்து இறந்து போயிட்டானா, இறந்ததுக்கப்புறம் உயிர் கொடுக்குற மிஷினை வந்து உருவாக்குறதுக்கான முயற்சிகள் வந்து போயிட்டு இருக்கு. அதாவது நீங்கள் அந்த மாரடைப்பு அப்படின்றது முன்னாடி ஏற்பட்டாலே உயிர் போயிடும் அப்படின்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சயின்ஸினுடைய வளர்ச்சியில் என்னாச்சுன்னா, மாரடைப்பு ஏற்பட்டாலும் உயிர் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து கிடைச்சது இல்லைங்களா. அதே மாதிரி இந்த கிரியோஜெனிக் ப்ரிசர்வேஷனில் பெரிய பெரிய பணக்காரர்களுடைய உடம்பை திரவ நைட்ரஜன்லாம் கொடுத்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு கூல் டெம்பரேச்சரில் வச்சு அவங்க உடம்பை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த பக்கம் ரிசர்ச்சில் உயிர் கொடுக்கக்கூடிய கருவி அந்த மிஷின் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த பணக்கார மனிதர்கள்லாம் எவ்வளோ நாள் பாதுகாப்பாக வச்சிருக்க முடியுமோ வச்சுருப்பாங்க. அந்த நிலையில் இந்த மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு உயிர் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுஷங்கள்லாம் சைன் போட்டு தான் உடம்பை வந்து பாதுகாக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சிலர் மட்டும் கிடையாது, ரொம்ப முக்கியமான பேபாலுடைய கோ ஃபவுண்டர் பீட்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரே பர்சனலாக தனிப்பட்ட முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. தன்னுடைய உடம்பை தான் இறந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்து கிரியோஜெனிக் முறையில் வந்து ப்ரிசர்வேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து இதுக்கு வந்து ஃபண்டிங்லாம் வந்து பண்ணியிருக்கிறார். அவர் பர்சனலாக வந்து பண்ணியிருக்காரு. பேபால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை, பீட்ரு அவர் பர்சனலாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சாட் ஜிபிடினுடைய ஓனர் அவர் வந்து இப்போ ஏஐ டெக்னாலஜியில் வந்து உலகத்தையே கலக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறார், சாம் ஆல்ட்மேன். அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு ஃபண்டிங் பண்ணியிருக்கிறார். $180 மில்லியன் வந்து ஃபண்டிங் பண்ணியிருக்கிறார். அந்த ஃபண்டிங் என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனை மறுபடியும் உயிரோட கொண்டு வர்றது ரொம்ப வருஷம்லாம் கூட வேணாம், ஒரு 10 வருஷம் கொண்டு வந்தால் போதும். இப்போ சாம் என்ன சொல்கிறாருன்னா, நானே இருக்கேன், நான் 80 வயசு வரையும் வாழ்கிறேன் அப்படின்னா எனக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் எக்ஸ்ட்ரா கிடைச்சா நல்லா இருக்கும்ல, ஒரு 90 வயசு வரையும் என்ன வாழ்ந்தா நல்லா இருக்கும்ல. அதற்கான ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு டீமு. அந்த டீமுக்கு $180 மில்லியன் கிட்டக்க இவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறார். அப்போ சாவை தடுக்கக்கூடிய முயற்சி ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனிதனுடைய மூளையில இறக்கும் தருவாயில என்னென்னலாம் நடக்குது அப்படின்றதுக்கான ரிசர்ச் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ மனிதனுடைய அந்த பிரபஞ்சத்துக்கும் அப்புறம் அவனுடைய உடலுக்கும் அவனுடைய ஆன்மாக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்ற மாதிரி ரிசர்ச் எல்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து போயிட்டு இருக்கு. சாவை தடுக்கிறதுக்கான முயற்சி எப்படி வந்து போயிட்டு இருக்கோ அதே மாதிரி இறக்கும் தருவாயில் இருக்கும்போது மனிதனுடைய மூளையில என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றதுக்கான ரிசர்ச்சும் போயிட்டே தான் இருக்கு. அதில் ஒரு சில விஷயங்கள் அப்படி ஆக்சிடென்ட்டாக ஷாக்கிங்கான ஒரு சில ரிப்போர்ட்லாம் வந்து மனுஷனுக்கு கிடைச்சது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் இந்த வயதான நிலையில் எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் வந்து எடுப்பாங்கல்ல, அப்படி எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுக்கும் போது அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும் போதே ஒரு சிலருக்குலாம் அந்த மாரடைப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அப்படி மாரடைப்பு ஏற்படும் போது, அப்படி கேப்சர் பண்ணும்போது அவங்களுடைய மூளையில் ஒரு சில சிக்னல்ஸ் வந்ததை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அந்த சிக்னல்ஸ் வந்து எந்த மாதிரியான நேரத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் ரீகால் பண்ணுறான்ல, ஒரு பெரிய விஷயத்தை ரீகால் பண்ணும்போது அவனுடைய மூளையில் இப்படிப்பட்ட சிக்னல்ஸ் வந்து ஏற்படும். அப்போ நார்மலாக வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இறக்கும் தருவாயில் ஒரு மனுஷனுக்கு அந்த நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் முக்கியமான மெமரிஸ்லாம் வந்து வந்துட்டு போகும், ஒரு ப்ளசண்ட்டான மெமரிஸ்லாம் வந்து வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த உலகத்தில் பல நிலைகளில் மனிதனுடைய அந்த இறப்புக்கும் அந்த ஆன்மாக்கும் இந்த யூனிவர்ஸ்க்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷனை நிறைய பேர் வந்து பல விதங்களில் ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுலேயும் வந்து நான் இந்த வீடியோவில் இன்பிட்வீனில் வந்து சொல்லியிருந்தேன், சார்லட் அப்படின்ற ஒருத்தவங்க, அவங்க வந்து இறந்ததுக்கப்புறம் மனுஷன் அந்த மாதிரியான உணர்வுகள்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் அது ஒரு உளவியல் தற்காப்பு யுக்தி அப்படின்னு வந்து சொன்னாங்கல்ல. அவங்க ஒரு 2000 பேரை உயிர் விட்டுட்டு மறுபடியும் பழச்சிருப்பாங்கல்ல, அவங்கள பற்றின ரிசர்ச்லாம் பண்ணி அந்த என்டிஇ ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவாங்க, நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டடீஸ்லாம் பண்ணி அவங்க பொதுவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இறக்கும் தருவாயில் நிறைய மனிதர்களுக்கு, ஏன்னா இறந்து மறுபடியும் சில நிமிடங்களில் உயிர் பெற்றிருப்பாங்கல்ல, அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டில் தான் இவங்க கேதர் பண்ணி சொல்லக்கூடிய முக்கியமான 4 பாயிண்ட் என்ன அப்படின்னா, நார்மலாகவே ஒவ்வொரு மனிதனுடைய இறக்கும் தருவாயிலையும் அவனுக்கு வரக்கூடிய விஷயங்கள்ன்றது நிறையா வந்து மாறுபடுது. அதில் காமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ப முடியாத மகிழ்ச்சியையும் அமைதியையும் ஒரு வெளிச்சத்தையும் மனுஷன் வந்து உணர்றான். இது எல்லாருக்கும் வந்து காமனாக வந்து இருக்குது. ரெண்டாவது காமனான விஷயம், அந்த ஸ்கேனில் ஏற்பட்டுச்சுல அதே மாதிரி முக்கியமான தருணங்களை ரீகலெக்ட் பண்ணி பார்க்குறான், ஒரு ட்ரெய்லர் மாதிரி ஓட்டி பார்க்குறான். படம்லாம் வந்து ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் படம் வரும், மனுஷன் வந்து கதை முடியும் போது ட்ரெய்லர் வருது. ஸோ அந்த மாதிரி ரீகால் பண்ணுற விஷயங்கள் நடக்குது அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. உச்சகட்ட ஒரு உடலுறவு ஏற்படும் போது ஒரு ஃபீல் வந்து ஏற்படும் இல்லை, ஒரு ஹாப்பினஸ் வந்து ஏற்படும் இல்லைங்களா? அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து மனுஷனுக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த மனநிலையும் ஒரு உணர்வு நிலையையும் அவனுக்கு உயிர் போகும் தருவாயில் ஏற்படுது. அதே மாதிரி ரீயூனியன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சரும் அவனுக்கு வந்து கிடைக்குது. இது எல்லாம் பாசிட்டிவாக இயற்கையாக உயிர் விடக்கூடியவங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது. இது எல்லாம் சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயம், நார்மலாகவே மனிதனுடைய உயிர் வந்து பிரியும் போது ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம் ஏற்படும். அந்த மன அழுத்தத்தை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக மனது வந்து ஒரு மகிழ்ச்சியை வந்து தருது. அது வந்து ஒரு உளவியல் தற்காப்பு யுக்தி அப்படின்ற மாதிரி அந்த சார்லட் அப்படின்றவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக இது எல்லாம் வந்து இந்த ரிசர்ச்க்கு வந்து முடிவே கிடையாது. நான் காலேஜ் படிக்கும் போது காலத்துலேருந்து இது பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வந்து நிறையா வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணேன். நம்ம sha boo 3ல இந்த மாதிரி வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, இருந்தாலும் ஒரு முயற்சியாக வந்து இந்த வீடியோ வந்து பண்ணேன். இதில் உங்களுக்கு எந்த பாயிண்ட் வந்து வித்தியாசமாக இருந்தது, பிடிச்சிருந்தது, இதை பற்றி நீங்கள் ஏதாவது படிச்சிருந்தீங்க பார்த்துருந்தீங்கன்னா அதை பற்றியும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க.
இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்களும் நம்ம sha boo 3ல போடலாமா, என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.